Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாரின் அதிரடி சோதனை, ஆயிரக்கணக்கானோர் மீது சட்ட நடவடிக்கை. பாணந்துறையில் சிக்கிய முன்னாள் அரசியல்வாதியின் சட்டவிரோத அதிசொகுசு வாகனங்கள். கிளிநொச்சியில் ஒன்றாக மீட்கப்பட்டுள்ள இரு சடலங்கள் பரபரப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பேரில் நடக்கும் மோசடி, மக்களுக்கு எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறாது. குழந்தையை பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொன்ற தாய், தாயும் தற்கொலை. யாழ் நகரில் வன்முறை கும்பலின் அட்டகாசம், இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல். ஜனாதிபதி அனுரவிடம் ஸ்ரீதரன் விடுத்த கோரிக்கை. 63 பொருட்களுக்கான இறக்குமதி வரி அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கையின் போது போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் 7264 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி போக்குவரத்து விதிகளை மீறியதற்காக 1057 சாரதிகள், அனுமதி பத்திரம் இல்லாமல் பயணித்த குற்றங்களுக்காக 614 சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிக வேகத்தில் பயணித்த 54 சாரதிகள் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 57 சாரதிகளுக்கு எதிராகவும் இவ்வாறு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் மது போதையில் வாகனம் செலுத்திய 529 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேல் மாகாணத்தின் முன்னாள் அரசியல்வாதி ஒருவருக்கு சொந்தமானதாக கூறப்படும் 4.5 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான 3 சொகுசு வாகனங்களை வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த வாகனங்கள் பாணந்துறை பின்வத்த பிரதேசத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் இராணுவ ஜீப் போன்ற வாகனம் ஒன்று காணப்படுவதாகவும் அது வெளிநாடுகளில் உள்ள ஆயுத படையினரால் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரத்மலானை தொடர்ந்த நிலையத்திற்கு அருகிலுள்ள இடமொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மேலும் 2 சொகுசு ஜீப் வண்டிகளும் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் இந்த வாகனங்கள் அரச நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட இலக்கத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டவை எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சியில் பாலம் ஒன்றின் அடியிலிருந்து 2 ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி A35 வீதியில் அமைந்துள்ள புளியம்பொக்கனை பத்தாங்கட்டை பாலத்திற்கு அடியிலிருந்து ஒன்றாக இந்த சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அப்பகுதியில் இருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகள் கைவிடப்பட்டு காணப்படும் நிலையில் அங்கு அடிக்கடி விபத்துக்கள் நிகழ்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்திலிருந்து தலைக்கவசம் 2 பயணப்பை ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் தற்போது மீட்கப்பட்ட சடலங்கள் விபத்தினால் உயிரிழந்தவர்களது சடலங்களா அல்லது வேறு காரணங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்பா என்பது தொடர்பில் இதுவரை தெரிய வரவில்லை. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பரந்தன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உரிமை கோரப்படாத பயண பொதிகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக போலி தகவல்கள் பரப்பப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. பயண பொதிகளை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் செயற்பாடு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமற்ற சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் இணையதளங்களில் உரிமை கோரப்படாத பொதிகள் விற்பனைக்கு வழங்கும் பதிவுகளை வெளியிடுவது குறித்து பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இதுபோன்ற விளம்பரங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. போலீஸ் சமூக ஊடக பதிவில் 645 ரூபாவுக்கு ஒரு சூட்கேஸ் கிடைக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 6 மாதங்களுக்கு மேலாக சேமித்து வைக்கப்பட்டிருந்த தொலைந்து போன பொதிகள் விற்பனை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்று இடம்பெறாது என குறித்த கப்பல் நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காலநிலை சீரின்மை காரணமாக காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் காலநிலை சீரின்மை காரணமாக கப்பல் சேவை இன்று இடம்பெறாது என்றும் எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதியே பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிந்துன்கட பகுதியில் தாயொருவர் தனது சிறு குழந்தையை கொன்றதுடன் அவளும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தலாவ போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் நேற்று முன்தினத்திலிருந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. சந்தேகத்திற்குரிய தாயார் குழந்தையின் உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ மூட்டியதோடு தனது உடலிலும் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 39 வயதுடைய தாயும் 2 வயது 9 மாத பெண் குழந்தையுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பிந்துன்கட பிரதேசத்தில் உள்ள மகளிர் சங்கத்தின் பொருளாளராக கடமையாற்றியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பணப்பிரச்சினை காரணமாக சிறுமியை கொலை செய்துவிட்டு அவரும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அவரது கணவர் போலீசில் செய்த முறைப்பாட்டில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்று இளைஞர் ஒருவரை கீழே தள்ளிவிட்டு கொடூரமாக தாக்கும் காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 31ஆம் தேதி வருட இறுதி நாள் என்பதால் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இவ்வாறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பின்னர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பேருந்து தரிப்பு நிலையத்துக்கு வந்த கும்பல் ஒன்று அங்கு அட்டகாசம் புரிந்துள்ளது. அந்த கும்பலானது முச்சக்கர வண்டியில் ஒரு சில்லினை தூக்கி ஆபத்தான முறையில் வீதியின் குறுக்கு மறுக்காக ஓட்டியுள்ளது. அதன் பின்னர் குறித்த கும்பல் இளைஞர் ஒருவர் மீது தலைக்கவசம், கையிலுள்ள பொருட்கள், கைகால் என்பவற்றை பயன்படுத்தி கொலைவெறி தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதுடன் குறித்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பயத்தையும் தோற்றுவித்துள்ளது. இந்த சம்பவம் வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் வடக்கு மாகாண சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர் தனபால ஆகியோரது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இனப்பிரச்சினையை தீர்க்க கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற கிளீன் சிந்தனையை கொண்டு வர வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டுக்கு வருகின்ற நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டுமானால் நாட்டில் வேரூன்றி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வை பெற்றுத்தர வேண்டும். இலங்கையின் கைத்தொழில்துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கும் கிளீன் சிந்தனை திட்டத்தை கொண்டு வருமாக இருந்தால் உலகத்தில் உள்ள தமிழர்களின் நிதி உதவியுடன் வடக்கு கிழக்கில் புதிய அபிவிருத்தியை உருவாக்க தயார். ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இங்குள்ள பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாதுள்ளது.
இவற்றிலிருந்து வெளியே வர வேண்டும். காவல்துறை காணி அதிகாரங்களை தந்து நாங்கள் சுயாட்சியாக வாழ வழிவிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட தெரிவு செய்யப்பட்ட 63 பொருட்களுக்கான தற்போதைய இறக்குமதி வரியை எவ்வித திருத்தங்களுமின்றி பேணுவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் டிசம்பர் 31ஆம் தேதியன்று வெளியிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பருப்பு, வெள்ளை சீனி, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், தேங்காய் எண்ணெய், தாவர எண்ணெய், டின்மீன் மற்றும் காய்ந்த மிளகாய் போன்ற பொருட்களின் தற்போதைய பண்ட வரியை மாற்றமில்லாமல் தொடர தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானமானது பொருட்களின் விலை உயர்வை தடுக்கும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுள்ளதாகவும் அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அரிசி, திணை, பச்சை பயிறு, சோளம், மஞ்சள், பழங்கள், மீன் மற்றும் உலர் மீன் போன்ற உணவுப் பொருட்களுக்கான செயல்படுத்தப்பட்ட அதே வரி வீதங்களை பேணவுள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை உள்ளூர் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில்களை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.